ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. வாசி யோகத்தில் நம்ம இன்னைக்கு முருகப்பெருமானுடைய துணைவியாக இருக்கக்கூடிய வள்ளி தெய்வானை யார் அவங்க? சித்தர்கள் வந்து எதுக்காக முருகப்பெருமானுடைய துணைவியாக இந்த ரெண்டு பெண் தெய்வத்தை வந்து படைச்சாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு சிந்திக்கலாம். வாசி யோகத்தினுடைய ஞான தலைவர் வந்து முருகப்பெருமான். மனித பிறவியில் முதல் முதல்ல ஞானம் அடைந்த ஒரு ஞான தலைவர் தான் முருகப்பெருமான். இந்த உடலை ஒளி தேகமாக மாற்றி ஒவ்வொரு அணுவையும் பிரித்து பார்த்த அந்த ஒரு ஆற்றல் வந்து முதல் முதல்ல தமிழ் கடவுளாக நம்ம போற்றப்படுற முருகப்பெருமான் தான். அப்போது அவருக்கு வந்து எதுக்காக இரண்டு மனைவிகள் வந்து கொடுத்துருக்காங்க? அப்போ அந்த ரெண்டு வள்ளியும் தெய்வானையும் யாரு அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு சிந்திக்கலாம். சித்தர்கள் எந்த ஒரு உருவத்துக்கும் சூட்சமமாக சில ரகசியங்களை வச்சுருப்பாங்க. அதை நாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் சிலை வழிபாட்டை கொண்டு வந்தாங்க. உருவ வழிபாடு வந்து அந்த உருவத்துக்குள்ள வாசியினுடைய முக்கியத்துவத்தை குறிப்பிட்டிருப்பாங்க. அப்போ இந்த வள்ளி தெய்வானைங்கிறவங்க யாரு? முருகப்பெருமான் யாரு? முருகப்பெருமான் வேற யாரும் இல்லை, நம்முடைய ஆக்னா சக்கரத்தில் நெற்றி கண்ணா அமைஞ்சிருக்கக்கூடியவர் தான் முருகர். ஜோதி வடிவமானவர்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஆற்றலோட உண்மையை உணர்ந்து ஜோதியை மாறினவர். வள்ளி தெய்வானை அப்படிங்கிறவங்க இரண்டு கண்மணி தான். இந்த வள்ளினா வடக்கு, தெய்வானைனா தெற்கு. வடதுருவம் தென் துருவம்னு சொல்லலாம், இடகலை பிங்கலைன்னு சொல்லலாம், சூரியன் சந்திரன்னு சொல்லலாம், இரவு பகல்னு சொல்லலாம். அப்போ இந்த வள்ளி தெய்வானைங்கிற இந்த இரண்டு கண்மணி தான் முருகப்பெருமானை காட்டி கொடுக்கும்.
வள்ளியும் தெய்வானையும் வணங்கினாதான் நம்ம முருகரை பார்க்க முடியும். இப்போ அப்பாவை யார் காட்டி கொடுப்பாங்க? அம்மா வந்து அப்பாவை காட்டி கொடுப்பாங்க இல்லையா? அப்ப நமக்கு அம்மாவா இருக்கக்கூடியது இந்த ரெண்டு கண்மணியும் தான். இந்த சூட்சுமத்துக்கு தான் சித்தர்கள் வந்து பேர் வச்சாங்க, வள்ளி தெய்வானைன்ட்டு. அதாவது வடதுருவம் தென் துருவம், இடகலை பிங்கலை, இந்த ரெண்டையும் நீங்க புடிச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கு சொரூபமா இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நம்ம வந்து தரிசிக்கலாம். அப்ப முருகப்பெருமான் யார் அப்படின்னா கடவுளை காட்டி கொடுக்கக்கூடிய முதல் முதல்ல கடவுள் தன்மையை உணர்ந்த ஒரு மகான் சுப்பிரமணியம் அப்படின்னு அவருக்கு பேர். அப்ப அந்த முருகப்பெருமானை வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா வள்ளி தெய்வானையை வணங்கணும். வணங்கணும் அப்படின்னா என்னன்னா அதை வந்து நீங்க கவனிக்கணும். வெளியே மேலேத்தி பிடிச்சி நீங்க வாசிக்கு வர்றீங்க. அப்ப இங்க யாரு பாக்குறாங்கன்னா இந்த இடகலை பிங்கலையா இருக்கக்கூடிய வள்ளியும் தெய்வானையும் யாரை நோக்குறாங்கன்னா முருகப்பெருமான் சே அமைந்திருக்கக்கூடிய அந்த புருவ பூட்டை பாக்குறாங்க. அப்போ வாசி யோகத்துல நாம ஏன் வந்து வெளியே மேலேத்தி பிடிக்கிறோம் அப்படின்னா இந்த புருவ பூட்டு வந்து ஓப்பன் ஆகணும். அதாவது மூன்றாம் கண் வந்து ஆக்டிவேட் ஆகணும். ஜோதியா இருக்கக்கூடியவர் வந்து முருகப்பெருமான். நெற்றிக்கண்ணில பிறந்தவர் இல்லையா? சிவனுடைய நெற்றியில பிறந்தாருன்னு சொல்றோம், அக்னியில. அப்போ அந்த அக்னி கனலா இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அடையிறதுக்கு வள்ளி தெய்வானைன்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு கண்மணியும் நம்ம பயன்படுத்தணும். கண்மணினாவே பெண்ணுன்னு அர்த்தம். வேல் விழி அழகன்னு சொல்றோமே இல்லையா? அப்ப அந்த வேல் மாதிரி ரொம்ப கூர்மையா நுட்பமா அந்த ஆற்றலோட வேல் வந்து என்ன அப்படின்னா எல்லாத்தையும் அழிக்கக்கூடியது. கெட்டது அத்தனையும் அழிக்கக்கூடிய ஆற்றலோட அந்த வேல் இருக்குது அப்படிங்கிறதுக்காகத்தான் வேல் விழின்னு அர்த்தத்துக்கு பேர். பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க. அப்ப என்ன என்ன சூட்சுமம்னா முருகப்பெருமானை நீங்க வழிபட்டா மட்டும்தான் சிவ தரிசனம் கிடைக்கும். ஏன் அப்படின்னா சிவனே வந்து முருகரா வராரு.
இப்ப அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையான்னு சொல்லி முருகப்பெருமான் ஏன் சொல்றோம்னா, முருகப்பெருமான் வந்து சிவன் நீ எப்படி இருக்கிறாங்கிறத அவரு உணர்ந்துட்டார். கதையில சொல்ற மாதிரி காதுல போய் இந்த பிரணவ மந்திரத்தை ஓதினார்னு சொல்றாங்களே இல்லையா, கதையில தான் அப்படி சொல்றாங்களே தவிர எதுக்காக அதை சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உண்மை நிலையை உணர்ந்த பின்னாடி சிவனுக்கும் முருகப்பெருமானுக்கும் ஒரு ஒரு உணர்வு, ஒரு புரிதல் வருது. முருகர் சொல்றாரு, நீ எப்படி இருக்கிறாங்கிறத நான் தெரிஞ்சிட்டேன். நீ நாதமா இருக்கிறா, நீ சப்தமா இருக்கிறா, நீ ஒரு அதிர்வா இருக்கிறா. அந்த நாதத்தை நான் உணர்ந்துட்டேன். நீ அப்படி என்ன நாதத்துல, என்ன சப்தத்துல, என்ன ஒரு முறைச்சல், அதாவது அது ஒரு சப்தம், ஒரு கடல் அலை மாதிரி ஒரு சப்தமா இருக்கிறா, நான் அதை உனக்கு ஓதி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி வாசியத்தை அவர் செய்யறார். சிவனுக்கு தனியா ஒரு உருவத்துல போய் காதுல ஓத கிடையாது. தனக்குள்ள உணர்ந்ததை நீ இப்படித்தான் இருக்கிறான்னு சொல்லி அவர் ஓதுறார், வாசி ஓதுறார். அந்த ஓதுகிற அந்த மந்திரத்துக்கு பேர் தான் ஜெகமந்திரம். இந்த ஜகத்தை நீ இப்படித்தான் படைச்சிட்டு இருக்கிறாங்கிறத நான் உணர்ந்துட்டேன், அல்லது நீ எனக்கு உணர்த்திட்டான், நீ இப்படித்தான் இருக்கிறாங்கிறத எனக்கு உணர வச்சுட்டான், நான் இப்படித்தான் இருக்கிறேங்கிறத நான் உங்கள்கிட்ட ஓதி காட்டுறேன் அப்படிங்கிறது தான் ஓதினார்னு சொல்லுவாங்க, சொன்னார்னு சொல்ல மாட்டாங்க. பிரணவ மந்திரத்தை முருகப்பெருமான் சிவனுடைய காதுல ஓதினார். அப்ப காதுங்கிறது எது அப்படின்னா இங்கதான் அந்த சத்தத்தை அவர் கேட்கிறாரு, அது வாசியில ஓதுறாரு. அந்த ஜெக மந்திரமா இருக்கக்கூடிய அந்த எழுத்து தான் மாமந்திரம். எவ்வளவு ரகசியம் பாருங்க. பிரம்மா பரம ரகசியம். இந்த பரம் எல்லாமே வெட்ட வெளி சுத்த வெளியா இருக்கக்கூடிய ரச அந்த அந்த வெளிக்குள்ள என்ன ரகசியமா இருக்குதுன்னா, இந்த மந்திரம்ங்கிற அந்த மாங்கிற அந்த எழுத்து வாசிய சதா ஓதிட்டே இருக்கு. சதா அதனுடைய சத்தம் பிரதிபலிச்சுட்டே இருக்குது. அதனாலதான் சிவம் எப்படி இருக்காரு, சதா சிவமா இருக்காரு, சதா ஒழிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்ப அந்த மந்திரத்தை நம்ம ஓதுனோம்னா அதுதான் பிரணவ மந்திரம். ஒரு அணு உருவாகிறதுக்கும் ஒரு உருவம் வந்து உருவாகிறதுக்கும் இந்த பிரபஞ்ச படைக்கிறதுக்கும் மூல மந்திரம் அதுதான், அதுதான் மா மந்திரம். அப்போ இந்த வள்ளி தெய்வானைன்னு சொல்லக்கூடிய அந்த ரெண்டு தெய்வங்களும் வேற ஒண்ணு இல்லை, நம்முடைய கண்மணி தான். இந்த கண்மணியை பிடிச்சி நீங்க இந்த மா மந்திரம்னு சொல்லக்கூடிய அந்த ஜெக மந்திரத்தை நீங்க வாசியா ஓதுனீங்கன்னா நீங்களும் படைக்கிறீங்கன்னு அர்த்தம்.
அண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளது. அப்ப அண்டை என்ன செய்யுதுன்னா சதா இந்த வாசி தான், வேற ஒண்ணும் இல்லை. வாசிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு சப்தம். அந்த சப்தத்தை நாம கேட்கணும். கவனிச்சீங்கன்னா நீங்க படிக்கிறீங்கன்னு அர்த்தம். வாசியை நான் தெரிஞ்சுக்கிறேன். அப்ப வாசிங்கிறது சதா ஓதிட்டே இருக்கும். இதை எப்படி நான் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உங்க வீட்டுல சங்கு இருந்தா எடுத்துக்கங்க. அந்த சங்கை கொண்டு வந்து உங்க காதுல வச்சு பாருங்க. அது ஒரு சப்தத்தை ஓதும். அதனாலதான் வந்து விஷ்ணு வந்து ஒரு கையில சங்கு, ஒரு கையில சக்கரம். சங்குங்கிறது இத சங்கு, தொண்டை தான் குரல் வளை. சங்க அறுத்துருவேன்னு சொல்றாங்களே இல்லையா, இந்த சங்குல ஓதணும். அதுக்குத்தான் விஷ்ணு வந்து சங்க வச்சிருக்காரு. எதுக்காக? வாசி எடுக்கணுங்கிறதுக்காக. சக்கரம் எது? இந்த வெட்டா சக்கரம்னு பேர் இருக்கு. கருவிழிக்குள்ள ஒரு மணி இருக்கே இல்லையா பாப்பா, அதுதான் சக்கரம். சதா சுருண்டிட்டே இருக்கும். விஷ்ணு வந்து ஆயிரத்தி எட்டு அவதாரம்னு சொல்றது என்ன அர்த்தம்னா, இந்த மனமா இருக்குது, இதுதான் அவதாரம் எடுக்குது, பாக்குது, அங்க இங்கும் பார்த்து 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 எண்ணத்தை உருவாகி உருவாகி ஒவ்வொரு அவதாரமா உருவாகிட்டே இருக்கு. அதனாலதான் அதுக்கு பேரு மாய கண்ணன். பேர் வந்துருச்சா? கண்ணன் அப்படிங்கிறது தான் மாய கண்ணன். ஆயிரத்தி எட்டு அவதாரம்ங்கிறது அது கோடிக்கணக்கான அவதாரம் எடுத்துக்கிட்டு இருக்குது. அப்போ அந்த கண்மணி தான் கண்ணனா இருக்காரு. இப்போ வாசி யோகத்துல நாம இந்த மாயக்கண்ணன்னு சொல்லக்கூடியது ஒண்ணுதான், விநாயக பெருமான்னு சொல்லக்கூடியது ஒண்ணுதான், வள்ளி தெய்வானையும் ஒண்ணுதான். பெண் தெய்வம்னு சொல்லுவோம். பெண்ணுன்னா சக்தி. சக்தி பிடிச்சிங்கன்னா சிவத்தை அடைஞ்சிடலாம். நெருப்புக்கு சொந்தக்காரர் முருகப்பெருமான், இயக்கத்துக்கு சொந்தக்காரர் சக்தி. நெருப்பு தான் சிவமா இருக்குது, அந்த சிவத்திலிருந்து தான் சக்தி உருவாகுது. ஆனா நம்ம எடுத்த உடனே சிவத்தை பார்க்க முடியாது, சக்தி தான் சிவத்தை காட்டி கொடுக்கும். அப்ப இந்த சூட்சுமத்தை நாம தெரிஞ்சு முருகப்பெருமானுக்கு வந்து ஏன் வள்ளி தெய்வானை கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீ முருகனை அடையணும்னா இந்த வாசியில இந்த ரெண்டு தெய்வத்தையும் புடிங்க. வாழைத்தாய் வெட்ட வெட்ட தலையும், அதான் வாழை. இந்த கண் இமைகள் சிமிட்டுறீங்க, மூடுறீங்க, வெட்டுது, மறுபடியும் விழிக்கிறீங்க, தலையுது. இதுதான் வாழை, வெட்ட வெட்ட தலையும்னு சொல்றாங்க. அப்போ நம்ம நம்ம மனசுங்கிறது இதுதான். மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்திற்கும் ஆன்ற பெருமை தரும்னு வள்ளுவர் பெருமான் சொல்றாரு. அப்போ அந்த மனசு எப்படி உதயமாகுது, எப்படி மனசுல எண்ணங்கள் உருவாகுதுன்னா, இந்த பாப்பான்னு சொல்லக்கூடிய பொட்டு தான் மனமா இருக்குது. அதுதான் பாக்குது, மரத்தை பாக்குது, செடியை பாக்குது, பறவை பாக்குது. அதுக்கப்புறம் எண்ணம் உருவாகுது.
ஒரு ரோஜா பூ பாக்குது அப்படின்னா இது பாக்குது, இது மனம் பாக்குது, அதுக்கப்புறம் எண்ணங்கள் உருவாகுது. ஆ, இது ரோஸ் கலரா இருக்குது, இது மஞ்சளா இருக்குது, இது வெள்ளையா இருக்குது, இது நாம எடுக்கலாமா பறி, அதுக்கப்புறம் தான் அந்த எண்ணங்கள் உருவாகுது. பார்க்கறது மனம், மனக்கண்ணுன்னு தான் சொல்றோம். மனவாய் மன உதடுன்னு சொல்லல, மனக்கண். கண்ணு மனமா வேலை செய்யுது. அப்ப இந்த மனசை கட்டுப்படுத்தணும்னா கண்ணை வந்து நம்ம கட்டுப்படுத்தணும். கண்ணு எந்த நேரம் ஓடிட்டே இருக்குது, அதனாலதான் பொட்டாட்ட உட்காருன்னு சொல்றாங்க. இந்த பொட்டுங்கிறது பாப்பா. இந்த பொட்டை நீங்க அங்கேயும் இங்கேயும் ஆட்டிகிட்டே இருந்தீங்கன்னா எண்ணெய் உருவாகிட்டே இருக்கு. அப்ப அந்த பொட்டை ஆட்டாம நிறுத்திட்டீங்க அப்படின்னா அங்க ஒண்ணுமே இருக்காது. இப்ப வாசியில் நாம் என்ன பண்றோம், இந்த பொட்டை ஆட்டாம உட்கார்றோம். அப்ப அங்க எண்ணம் என்ன ஆகுதுன்னா ஒரு சுத்த வெளிக்குள்ள ஒன்னை மட்டும்தான் கவனிக்குது. அப்போ அந்த எண்ணம் வந்து பொட்டு ஆடல, அப்ப மனம் லயிக்கும். நில்லென்று சொல்லியல்லோ நிலை நிறுத்த வல்லார்க்கு கொள்ளென்ற வந்தனமன் குடியோடி போவேன்னு. அப்ப நில்லுன்னு சொல்லி யாரு நிலை நிறுத்துறாங்களோ அவங்க கிட்ட தான் யமன் வெளியேறுவான். ஏன்னா அவங்க வெளியே வேலையத்தி பிடிச்சி அதை நிறுத்திட்டாங்க. அப்ப என்ன நடக்கும்னா அந்த எண்ண ஓட்டம் நிக்காது, அதாவது நின்றோம். எண்ண ஓட்டம் நின்னாவே மனம் அமைதி பெறும். அப்போ இந்த கண்ணு தான் வள்ளியும் தெய்வானையும். இந்த ரெண்டு கண்ணும் எம்பெருமான் அப்படின்னு சொல்லக்கூடிய சுப்பிரமணியம் முருகப்பெருமானை பார்க்கணும். அப்ப நம்ம தான் வள்ளியும் தெய்வானையும், நம்ம தான் முருகப்பெருமானும், நம்ம தான் சிவனும். அந்த நிலையை நம்ம அடையணும். அதுக்கு சக்தி பிடிக்கணும். இந்த சக்திங்கிறது தான் வள்ளி தெய்வானை. வாசியோகத்துல ஒரு உயர்ந்த நிலைய சித்தர்கள் வந்து உருவ வழிபாட்டில் ஒவ்வொன்றையும் கொடுத்துருக்காங்க. அப்ப சங்க பயன்படுத்தணும், சக்கரத்தையும் பயன்படுத்தணும். சங்கு சக்கர வாகனா அப்படின்னு சொல்றாங்களே இல்லையா, வாகனம் அப்படின்னா பயன்படுத்துறதுன்னு அர்த்தம். ஆனா நம்ம கும்பிட்டு வந்துடுறோம். எல்லா வகையான தெய்வத்தினுடைய உருவத்திலையும் வாசியினுடைய சூட்சுமம் மட்டும்தான் இருக்குது. அதுதான் ஞான வாழ்க்கை. ஆன்மீகம்னா ஞானம், உண்மையை உணர்தல்னு சொல்றாங்க. அப்ப அந்த உண்மையை உணர்றதுக்காகத்தான் நம்ம வந்திருக்கிறோம். அந்த உண்மையை உணர்றதுக்கு முருகப்பெருமான் தான் முதல் முதல்ல அந்த உண்மையை உலகத்துக்கு காட்டி கொடுக்குறார். எழுத்தறிவித்தவன் இறைவனாகும்னு சொல்றாங்க. இந்த எழுத்துக்களுக்கு, தமிழுக்கு எழுத்துக்களுக்கு வடிவத்தை கொடுத்தவர் வந்து எம்பெருமான் முருகர் தான். அதனாலதான் அவர் தமிழ் கடவுள், ஞான தலைவன் சொல்றோம். அப்போ எல்லா சித்தர்களுமே ஏன் வந்து முருகப்பெருமான் வேணா, முருகப்பெருமான் தான் முதல் ஞானி. முதல்ல உண்மையை உணர்றாரு, அவர் தான் ஞான தலைவர். ஒரு சித்தர் ஞானம் அடையிறாங்க அப்படின்னா முருகருடைய அருள் வேணும்.
அப்போ நமக்கு முருகர் அருள் வேணும்னா வள்ளியும் தெய்வானையும் பிடிக்கணும். வள்ளி தெய்வானை நம்முடைய கண்மணி, முருகப்பெருமான் மூன்றாம் கண். ஸோ இந்த உண்மையை நீங்கள் உணர்ந்து இதை நல்ல முறையில் பயன்படுத்தி நீங்களும் முருகப்பெருமானுடைய ஆசி அருளை பெறணும். மீண்டும் நம்ம வந்து நல்ல ஒரு சிந்தனையில் பார்க்கலாம். புதுசாக நீங்கள் வந்து நம்ம யூடியூப் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய விஷயங்கள் நம்ம ஆன்மீக சம்மந்தமாக உண்மையை எந்த அளவுக்கு நாம் உணரணும் அதை அப்படியே உங்களுக்கு தெளிவுபடுத்திட்டு இருக்கிறேன். இது சித்தர்களுடைய மிகப்பெரிய ஒரு கருணை, அவங்களுடைய ஆசி. ஒவ்வொரு நாளும் நாம் அதை பற்றி சிந்திக்கலாம். மீண்டும் பார்க்கலாம்.